ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். பங்குனி உத்திரம், பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளையே நாம் பங்குனி உத்திரமாக கொண்டாடுகின்றோம். இந்த பங்குனி உத்திரம் ஏன் சிறப்புடையது? தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாளாகவே இந்நாள் சொல்லப்பட்டிருக்கு வரலாற்றுகளில். இதனால் நிறைய பேருக்கு எவ்வளவுதான் பணங்கள் சொத்துக்கள் இருந்தாலும் கூட அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுல நிறைய தடைகள் ஏற்படும். அப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த நாள் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டால் திருமண தடைகள் அகலும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிபாடை நாம் எப்படி எளிய முறையில் மேற்கொள்ளலாம் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். இந்த பங்குனி உத்திர நாளில் பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி திருமணம், முருகன் தெய்வ யானை திருமணம், விஷ்ணு ஆண்டாள் திருமணம், இந்த மாதிரியான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றதாகவே சொல்லப்பட்டிருக்கு. ராமன் சீதை திருமணம், நல்ல நிகழ்வுகள்லாம் இந்த நாளில் நிகழ்ந்ததுனால நம் முருகப்பெருமானை நினைத்து, முருகப்பெருமானை மட்டுமில்லை அனைத்து கடவுளுக்கும் உரிய நாள், சிறப்பாக இது முருகப்பெருமானுக்கு உரிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. நாம் நினைத்து வழிபடும் போது நம் வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். உபவாசம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க உபவாசம் இருக்கலாம். முடியாத பட்சத்தில் சில பேருக்கெல்லாம் டேப்லெட் எடுத்துகிட்டு இருப்பாங்க, இல்லை வயதானவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த உபவாசம் மேற்கொள்ள முடியலனாலும் பரவாயில்ல, அவங்க எளிமையான உணவை எடுத்துக்கலாம். பால், பழம் அந்த மாதிரியான எளிமையான உணவை எடுத்துக்கலாம். உபவாசம் இருக்கவங்க ஒரு வேளை மட்டும் உணவை எடுத்துக்கலாம். அதுவும் நீங்கள் எளிமையான உணவாக எடுத்துக்கிட்டு உபவாசம் இருக்கலாம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றிக்கோங்க. முன்ன நாளே பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்திக்கோங்க. தீபம் ஏற்றிய பிறகு ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். கந்த சஷ்டி கவசம் தெரிந்தால் படிக்கலாம், இல்லை நீங்கள் ஆடியோவாக ஒலிக்க விட்டு கூட நீங்கள் கேட்கலாம், ரொம்பவே நல்லது. கந்த புராணம் படிக்கலாம். இதெல்லாம் படிச்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியங்கள் படைச்சிக்கோங்க. அதாவது பால், பழம், கற்கண்டு, உலர் பழங்கள், சர்க்கரை பொங்கல், பாயாசம், உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து தூப தீபங்களை காட்டி நீங்கள் வழிபடலாம். இதெல்லாம் முடித்த பிறகு நீங்கள் பக்கத்தில் முருகனுடைய ஆலயம் இருந்தால் போயிட்டு வரலாம், இல்லை முருகனுடைய ஸ்தலங்களை ஏதாவது ஒன்றுக்கு முடிஞ்சால் நீங்கள் போயிட்டு வரலாம். இந்த வேண்டுதல்களை முடித்த வரைக்கும் இந்நாளில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்கள் தீரும், ரொம்பவே நல்லது இந்த நாளில் நம்ம அன்னதானம் செய்வது. இந்த நாளுக்கு இந்த பங்குனி உத்திர நாளில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. விஷ்ணு பகவான் மோகினியாக மாறி விஷ்ணு பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் ஐயப்பன் பிறந்த நாள் இந்த பங்குனி உத்திர நாளில் தான். ரொம்பவே விசேஷமான நாள் இந்த பங்குனி உத்திரம். இந்நாளில் நம்ம மனமுருகி வழிபட்டால் கண்டிப்பாக நம்ம வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். நம்ம எளிமையான முறையில் வழிபட்டாலே போதும். இந்த பங்குனி உத்திரம் தொடங்கக்கூடிய நாள் நேரம் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி உத்திரம் முழுமையாக இருக்கின்றது. தொடங்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை 10ஆம் தேதி அன்று பிற்பகல் 12:24 மணிக்கு துவங்கி மறுநாள் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் 3:10 மணி வரைக்கும் இந்த பங்குனி உத்திரமானது இருக்கின்றது. நீங்கள் பங்குனி உத்திரம் விரதம் மேற்கொள்பவர்கள் எல்லாமே வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும். பொதுவாகவே இந்த அமாவாசை பௌர்ணமி நாள்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வழிபாடை மேற்கொள்ளும் போது நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அதுவும் இந்த பங்குனி உத்திர நாளில் தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நல்ல நிகழ்வுகளை நடைபெற்ற இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபடும் போது கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும், கைமேல பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பங்குனி உத்திர நாளின் சிறப்பே பார்த்தீங்கன்னா தெய்வ திருமணங்கள்லாம் நிகழ்ந்துள்ளதுனால திருமண தடைகள் இருப்பவர்கள் எல்லாருமே இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டால் உங்களுக்கு திருமண தடை அகன்று நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். அடுத்த பங்குனி வருவதற்குள்ளே உங்களுக்கு திருமணம் கைகூடும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த பங்குனி உத்திர நாளில் நம்பிக்கையோடு பூஜை செய்யுங்கள், நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும், நல்லதே நடக்கும். இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.